गाली नहीं
ஏய்,
ए, गाली नहीं दिया, रुक रहे।
साला हूँ।
हाँ।
हाँ।
क्या है तेरे को मालूम है தமிழ் में தமிழ் தமிழ் जानते है तू?
हाँ?
வண்டி ஓபன் பண்ணி எடுக்கக்குள்ள லாக் பண்ணிட்டு நிக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு பைசா ஐநூறு கேட்ட கொடுத்தாச்சு. அவனு ஹிந்தில என்னவோ கெட்ட வார்த்தை சொன்னார். எனக்கு என்ன இந்தியா தெரியாது.
டோக்கன் கொடுக்குற இடம் ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்க வச்சுட்டு அங்க இருந்து நீ இங்க வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா முன்னாடி இருக்க வண்டி போகாம எல்லாத்தையும் இடிச்சு போட்டு நம்ம மேல ஏத்திட்டா வந்து இங்க வந்து லைன்ல விட முடியும் வண்டியை. இல்ல ஜிபே பண்ணுங்க எங்களோட நம்பர்ல. அவன் யாரு எந்த அத்தாரிட்டி, அவனுக்கு ஐடென்டி கார்டு ஒண்ணும் இல்ல கழுத்துல. அவன் கார்டு கேட்க அது கேட்க அங்க போலீஸ்காரங்க இவங்க எல்லாரும் இருக்காங்க, எங்க தான் போறாங்க என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல.
ऑलरेडी अगर कोई बोल रहा है ना, अच्छे से सुन के काम कर।
गाली नहीं
ஏய்
ए, गाली नहीं दिया, रुक रहे, रुक रहे बाड़ा, रुक रहे बाड़ा।
साला क्यों बोल रहे हो? मैं तुम्हारा साला हूँ।
हाँ।
हाँ, गाली दे रहे हो?
ஏய், नाटक नाटक नहीं कर। तेरे को पैसा दिया ना, पैसा दिया ना तेरे को, तेरे को पैसा दिया ना
नाटक नहीं है तो पैसा दिया तो गाली देंगे।
ए
रे, पैसा दिया ना।
हाँ?
चल साला।
पैसा देंगे गाली देंगे।
अरे निकाल दिया नहीं हम तेरे,
वो साला बोल रहे हैं सर, साला।
ए क्या है तेरे को मालूम है तमिल में तमिल तमिल जानता है तू?
हाँ?
तमिल भाषा जानता है क्या?
तेरे को पैसा दिया ना,
साला तमिल है।
हाँ हाँ।
देख तेरे को पैसा दिया ना, मैं चुप आके आया वो आदमी को
हाँ तो
साढ़े ग्यारह बजे बोल के गया तेरा बंदा, तीन मिनट हुआ समझा, बराबर तीन मिनट।
इंसल्ट मत करना।
अरे गेट से इधर आने के लिए दो मिनट नहीं लगेगा, गेट से इधर आने के लिए दो मिनट नहीं लगेगा क्या?
पाँच मिनट तक अलाउ है इसी टाइम।
अरे पैसा भर दिया ना, तू चुपचाप जा ना। அம்மாவை பைபாஸ் சர்ஜரி இப்போ நான் வந்துட்டு இருக்கேன், லக்கேஜ் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், வண்டி நிக்குது, வாக்கி வாக்கிங் பண்ணி வந்துட்டு இருக்கிறேன்.
ரெண்டு நிமிஷம் கூட ஆகல. பாக்கிய பண்ணி அஞ்சு நிமிஷம் போக போட்டு போடா பட்டு.
நானே ஹார்ட் பேஷண்ட். ஓகே, சோ வந்து நிக்கிறேன், இங்க வந்து நிக்கிறேன், வண்டி ஓபன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள லாக் பண்ணிட்டு நிக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு பைசா ஐநூறு கேட்ட கொடுத்தாச்சு. இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன் சார் அது? அவனு ஹிந்தில என்னவோ கெட்ட வார்த்தை சொன்னார். நமக்கு ஹிந்தி, நான் பாம்பேல இருந்தா வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு என்ன இந்தியா தெரியாது.
பன்னெண்டு பதிமூணு இப்போ பதினொன்னு பதிமூணுக்கு வண்டி உள்ள வந்திருக்கு. மூணு நிமிஷம் தான் டைம் சொன்னாங்க. அவங்க ஆள் வந்து சொல்லிட்டு போய் கரெக்டா மூணு நிமிஷம் ஆகல, கரெக்டா மூணு நிமிஷம் ஆகல.
வண்டி பண்ணிருங்க.
மூணு மூணாவது நிமிஷத்துல எங்க ஆள் வந்துட்டாங்க, மாமா வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுங்க. அப்ப கேட்ல இருந்து டைரக்டா இங்க ம- மறைஞ்சு அங்கேருந்து மறைஞ்சு இங்க வந்தா நிக்க முடியும். அங்கேருந்து முன்னாடி இருக்க வண்டி கிளியரா கிளியரா தான் நம்ம வர முடியும். அங்கேருந்து ஒவ்வொரு வண்டி போகும்போது தானே நம்ம இங்க வர முடியும். அங்கேயே நம்மளுக்கு பதிமூணு பதினொன்று பதிமூணுனா இங்க வந்து உடனே பதினொன்று பதிமூணுக்கு நம்ம இங்கேயே நம்மளுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. அப்ப டோக்கன் கொடுக்குற இடம் வந்து இங்கேயே இருக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் நம்மளுக்கு வந்து அவங்க சொன்ன டைம்ல இருந்து மூணு நிமிஷத்துல நம்ம வெளியில போக முடியும். டோக்கன் கொடுக்குற இடம் ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்க வச்சுட்டு அங்க இருந்து நீ இங்க வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா முன்னாடி இருக்க வண்டி போகாம எல்லாத்தையும் இடிச்சு போட்டு நம்ம மேல ஏத்திட்டா வந்து இங்க வந்து லைன்ல விட முடியும் வண்டியை. அதுக்குள்ளேயும் உங்களுக்கு டைம் முடிஞ்சிட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுன்னு இந்த சீட்டை வாங்கி பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நீங்க ஐநூறுரூவா கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஐநூறுரூவா அதையும் கட்டியாச்சு அவங்களுக்கு. அதுக்கு மேலேயும் திரும்ப தேவையில்லாத வார்த்தைகளை வச்சு பேசிட்டு போறானுங்க.
நீங்க
நாங்க சரி பையனுனா சரி க- பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்க ஹாஸ்பிட்டல் போற அவசரம் சரி பையனா சரி இந்தாப்பா கார்டு வச்சு எடுத்துக்கோன்னு சொல்லியாச்சுன்னா கார்டு வேண்டாம் கேஷ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கேஷ் தான் வேணும் இல்லைன்னா ஜிபே பண்ணுங்க எங்களோட நம்பர்ல. அவனுக்கு யாரு எந்த அத்தாரிட்டி, அவனுக்கு ஐடென்டி கார்டு ஒன்றும் இல்லை கழுத்துல. அவன் கார்டு கேட்க அது கேட்க அங்க போலீஸ்காரங்க இவங்க எல்லாரும் இருக்காங்க, எங்க தான் போறாங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல.
இல்ல, ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து பேசஞ்சர்ஸ் வந்து இறக்கி விட்டு எல்லாமே பண்ணலாமா?
ஆ, மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து அங்கேருந்து ஃபர்ஸ்ட் எப்படி பண்ண முடியும் ஃபர்ஸ்ட்? அப்படின்னா டோக்கன் கொடுக்குற கேட் அவங்க இங்கெல்லாம் வைக்கணும். அங்க ஒரு கிலோமீட்டருக்கு அங்க வச்சிருக்காங்க என்ட்ரி டைம். அங்க இருந்து நம்ம வண்டி கொண்டு வந்துங்க நிப்பாட்டுறதுக்கே மூணு நிமிஷம் ஆயிரும். முன்னாடி இருக்க ஒவ்வொரு வண்டி கிளியர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வண்டி கொண்டு வந்து விட முடியும். அதுக்குள்ளாட்டி அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுங்க. மொத்தத்துல அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு. நான் உள்ள வந்து இவ்வளவுத்துக்கும் இவங்க நான் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உள்ள வாராங்கன்னு சொன்னாங்க. அப்புறமாட்டு தான் போன் அடிச்சேன். அப்புறம் தான் நான் அங்க இருந்து வந்திருக்கேன். அங்க இருந்து வந்து இவங்க இங்க இருந்து வந்து கார் கிட்ட வரங்க முன்னாடி அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு. டோட்டல் டைமே அஞ்சு நிமிஷம் தான்.